சிஞ்சுமா, சாசாவை தேடுறியாடா? சாசா வித்துட்டேன், அவனுக்கு வேற வீட்டுல கொடுத்துட்டேன், அவன் போயிட்டியான். ஆமா, சிஞ்சுக்கு சாசாவை தேடிக்கிட்டு இருக்கா, காணோம். அவன் மேல மாடிக்கு போயிருக்கான், இவளுக்கு தெரியாது, அதனால காணோன்னு மேலும் கீழையும் தேடிக்கிட்டு இருக்கு. சாசா வித்துட்டேன். Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே ஸ்பெஷல் ரெசிபி தான். ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தடபுடலாக இருக்கும். காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா mutton வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த வறுவல் வந்து நீங்கள் செஞ்சே ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு ருசி வேற லெவலில் இருக்கக்கூடியது. அப்படியே சொல்லுது, நான் mutton சாப்பிட மாட்டேன், ஆனால் நானே அந்த mutton எடுத்து அப்படியே சாப்பிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். இதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டேன், அதனால உங்களுக்கு இப்போ நான் பேசுகிறேன். நானே அந்த mutton சாப்பிட்டேன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. எனக்கு சாப்பிட சாப்பிட எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்ற மாதிரியே தோணுச்சு. நான் வந்து அரை கிலோவில் தான் செஞ்சேன், அதனால சும்மா தட்டுக்கு போகவே கிடையாது அந்த வறுவல். அப்படியே செஞ்சு கடாய் எடுத்து வச்சு அந்த தம்ப்நெயில் எடுப்போம் பார்த்தீங்களா, அதோடயே எல்லாம் காலி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ருசி வந்து வேற லெவல்ல இருக்கும். நீங்களும் உங்க வீட்டுல பசங்களுக்கு வீட்டுல எல்லாருக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அதே போல் உங்க வீட்டுக்கு யாராவது உங்களுக்கு ஸ்பெஷலா யாராவது வர்றாங்க அப்படின்னா கூட இந்த வறுவல் நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு பாராட்டு நிச்சயமா கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வறுவல் வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம ஷெரின் வீட்டு சாப்பாடில் மதுரை mutton வறுவல் பண்ண போகிறோம்.
அரை கிலோ mutton இந்த மாதிரி எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம், கொஞ்சமாக தண்ணி, அடுத்து உப்பு. ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் மல்லி சேர்த்துட்டு சோம்பு ஒரு கால் ஸ்பூன், சீரகமும் கால் ஸ்பூன், அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு. இப்போ இதை வறுத்துடலாம். இந்த மாதிரி கருக விடாமல் வறுத்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். mutton தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கையளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு இஷ்டம்னா சேர்த்துக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த தேங்காயும் முந்திரி பருப்பும் எண்ணெயில் வறுக்கிறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கடைசியில் இறக்க போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் மேலே தூவி விட்டு இறக்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி வறுத்து சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ஆனால் வறுத்து சேர்க்கறது நல்லா தான் இருக்கும். அடுத்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடுவோம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அந்த பச்சை வாடை போகிற மட்டும் வதக்குனா போதும். ஏன்னா வெங்காயம் முழுசு முழுசாக இருக்கிறதுனால ரொம்ப கருக விட வேண்டாம். அந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். காரத்தை பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூட மட்டனும் வேக வச்ச மட்டனை மட்டும் தனியாக எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துருவோம்.
மசால் கூட mutton போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் கலந்து விட்டுட்டு வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இப்போ இந்த தண்ணி வத்துறது மட்டும் இதை வேக வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ண மசாலாவை சேர்த்துக்கலாம். தண்ணி வத்துற வரைக்கும் மூடி வச்சு வேக விட்டுறலாம். பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கிற டைமில் நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக அரை கிலோ மட்டனுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பவுட்ரு பண்ணியிருக்கேன். அதை அப்படியே சேர்த்துடலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு ஒரு முப்பது செகண்ட் மூடி வச்சு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா அருமையான மட்டன் வறுவல் ரெடி. இந்த மாதிரி ஒரு மட்டன் வறுவல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாரு தான் வேணான்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறீங்க.